ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல். இதில் நம்ம பார்க்க போகிறது ஒரு தசம எண்ணை மற்றொரு தசம எண்ணால் எப்படி வகுக்கணும்னு பார்க்கலாம். அப்போது இவற்றை முயல்க. நீங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பேஜ் நம்பரில் கொடுத்துருப்பாங்க இந்த கொஷின். கீழ்கண்டவற்றை வகுக்கவும்னு குத்து நாலு கொஷின் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், ஒன்பது புள்ளி இருபத்தஞ்சி வகுத்தல் பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தஞ்சுன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ இதை இதால் வகுக்கணும். அப்படி எப்படி வகுக்கணும்னா பாருங்கள், ஒன்பது புள்ளி இருபத்தஞ்சி வகுத்தல் பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தஞ்சி is equal to, இது பாருங்கள் வகுத்தல்னா இது பாருங்கள் ரெண்டு ஸ்தானம் இருக்கிறதுனால இது நூறால் வகுப்படும், இதுவும் நூறால் வகுத்திங்கன்னா நம்பராக மாறிடும். அப்போ பாருங்கள், தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி பை நூறு வகுத்தல் மறுபடியும் இருபத்தஞ்சி பை நூறு. அப்போ பாருங்கள், இது வகுத்தல்ல இருக்கிறது பெருக்கலாக மாறிடுச்சுன்னா தலைக்கீழியாக மாறிடுமா? அப்போ இது பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி பை நூறு பெருக்கல் இது தலைக்கீழாக மாறிடும், நூறு பை இருபத்தஞ்சின்னு வரும். அப்போ பாருங்கள், இந்த நூறுக்கு இந்த நூறு கேன்சல் ஆகிடும். இந்த இருபத்தஞ்சிக்கு முப்பத்தி ஏழு இருபத்தஞ்சி வந்து இது. அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருது? முப்பத்தி ஏழு. அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் எட்டு புள்ளி ஆறு வகுத்தல் நாலு புள்ளி மூணு, இதால் இது வகுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு இது பாருங்கள் ஒரு தசம், இதுலேயும் ஒரு தசமம். அப்போ பத்து பத்தால் ரெண்டுமே வகுக்கணும். அப்போ பாருங்கள், எட்டு புள்ளி ஆறு பை மூணு புள்ளி நாலு புள்ளி மூணு. அப்போ இது பத்தால் வகுத்தீங்கன்னா நம்பராக மாறிடும். அப்போ எண்பத்தி ஆறு பை பத்து வகுத்தால் நாற்பத்தி மூணு பை பத்து. அப்போ பாருங்கள், இது கீழே வகுத்தல் இருக்கிறது அந்த சைடு போச்சுன்னா பெருக்கலாக மாறிடும், தலைக்கீழாக மாறிடும். அப்போ பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு பை பத்து பெருக்கல் பத்து பை நாற்பத்தி மூணு. அப்போ பாருங்கள், இந்த பத்துக்கு இந்த பத்து கேன்சல் ஆகிடும். அதுக்கப்புறம் ஓர் நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு ரெண்டு நாற்பத்தி மூணு எண்பத்தி ஆறுன்னு வரும். அப்போ ஆன்சர் என்ன வருது? ரெண்டு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் நாற்பத்தி நாலு புள்ளி ஒன்று பை பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தி ஒன்று. அப்போ இதில் ஒரு ஸ்தானம்னா இது பத்தால் வகுக்கணும், இது ரெண்டு ஸ்தானம் இருக்கிறதுனால இது நூறால் வகுக்கணும். அப்போ பாருங்கள், நாற்பத்தி நாலு புள்ளி ஒன்று பை பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தொன்று is equal to நானூற்றி நாற்பத்தி ஒன்று பை பத்து வகுத்தல் இருபத்தொன்று பை நூறு. அப்போ பாருங்கள், இது வகுத்தல் இருக்கிறது அந்த சைடு போச்சுன்னா பெருக்கலாக மாறிடும், இது தலைக்கீழியாக மாறிடும். அப்போ பாருங்கள், நானூற்றி நாற்பத்தி ஒன்று பை பத்து பெருக்கல் நூறு பை இருபத்தொன்று. அப்போ பாருங்கள், இது ஒரு பத்து பத்து பைத் பைத் நூறுன்னு வரும். பாருங்கள், இது ஓர் இருபத்தொன்று இருபத்தொன்று, இது இருபத்தோரு இருபத்தொன்று பெருக்கல் இருபத்தொன்று வந்து நானூற்றி நாற்பத்தி ஒன்று. அப்போ இருபத்தொன்று அப்போ இது பெருகணும். அப்போ இருபத்தொன்று பெருக்கல் பத்து, அப்போ பெருக்குனிங்கன்னா இரநூத்தி பத்துன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து. அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின் ஒன்பது புள்ளி ஆறு வகுத்தல் ஒன்று பை ரெண்டு ஒன்று புள்ளி ரெண்டு. அப்போது இது ஒரு ஸ்தானம்னா இது பத்தால் வகுக்கணும், இது பத்தால் வகுத்திங்கன்னா நம்பராக மாறிடும். அப்போது ஒன்பது புள்ளி ஆறு வகுத்தல் ஒன்று புள்ளி ரெண்டு is equal to தொண்ணூற்றி ஆறு பை பத்து. அப்போது வகுத்தல் இது பாருங்கள் பன்னிரெண்டு பை பத்துன்னு வரும் இது. அப்போ பாருங்கள், இது வகுத்தல் இருக்கிறது இது பெருக்கலாக மாறிடுச்சுன்னா தலைக்கீழாக மாறிடும். அப்போது தொண்ணூற்றி ஆறு பை பத்து பெருக்கல் பத்து பை பன்னிரெண்டு. அப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த பத்துக்கு இந்த பத்து கேன்சல் ஆகும். ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டு எட்டு பன்னிரெண்டு தொண்ணூத்தாறு. அப்போ ஆன்சர் என்ன வருது? எட்டு. அப்போ நாலாவதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா எட்டு. அவ்வளோதான், புரிஞ்சுதுங்களா?